நான் சின்ன வயசில் ஆடு மாடு எல்லாம் வளர்த்து அது கூட வளர்ந்தவன்.
ம்.
அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்தேன்.
சரி.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு முப்பத்தொம்போது வருஷம் சர்வீஸு.
ம்.
சர்வீஸ் முடிஞ்ச பிறகு அதே ஆடு மாடு வச்சு இது பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி வச்சேன்.
மாடு இருக்கா உங்கள்கிட்ட? ஆடு மாடு.
ஆ மாடு இருந்தது.
ம்.
மாடு இப்போது ஒரு மாட்டை வந்து ஒரு குழந்தைக்கு பாலுக்காக கேட்டாங்க, கொடுத்துட்டேன்.
ம்.
ஒரு கிடாரி மட்டும் நிற்கி அங்கே.
கிடாரி மட்டும்தான்.
ம்
அதாவது ஆடு வந்து பசுந்தீவனம் இருக்கா இல்லை பசுந்தீவனம் மட்டும்தானா இல்லை?
பசுந்தீவனம் சும்மா தோட்டத்தில் கிடைக்கிறத போடுவேன்.
ம்.
பட் அடர் தீவனமும் உலர் தீவனமும் எப்பவும் நம்மகிட்ட ஸ்டாக்கில் இருக்கும்.
அதாவது இப்போ ஆடு வந்து மேய்ச்சல் கிடையாது,
மேய்ச்சல் கிடையாது. மேய்ச்சல் முதல்ல போய்கிட்டு இருந்து இப்போ மேய்ச்சல் போகிறது கிடையாது.
மேய்ச்சலுக்கு போகிறது கிடையாது.
ம்
அது நோய் எப்போ வரும்? அந்த நோய் மேலாண்மை
மே மேய்ச்சலுக்கு போனால் தான் நோய் வரும்.
நோய் வரும். இப்போ நோய் எதுவும் வந்தது இல்லை.
நோய் போகாது.
இந்த காய்ச்சல், மஞ்சக்காமாலை எதுவும் அப்படியே வந்திருந்தால் அதுக்கு ஏதாவது மருந்து யூஸ் பண்ணுவீங்களா?
ஆஹா, அதுவுமே வராது. ஆமாம்மா, நிறைய மருந்தெல்லாம் இருக்குது.
ஆ.
மஞ்சள் காமாலைக்கு நம்ம வந்து கரிசலாங்கண்ணி, வில்வம் இந்த ஐட்டங்களை கொடுத்து மஞ்சள் காமாலை சரி பண்ணிடலாம்.
ம். ம்.
ஜுரம் வந்ததுனாக்க ஜுரத்துக்கு வந்து பற்படாகம், அப்புறம் இது இருக்குது விஷ்ணு கிரந்தி, இதை போட்டு ரெடி பண்ணி கொடுத்தா போதும்.
ம். ம். அடர் தீவனம் எப்படி கொடுக்குறீங்க?
அடர் தீவனம் ஒரு ஆறு விதமான பொருள் ஒன்றா சேர்த்து வச்சு கொடுப்போம்.
ம்.
ரெண்டு வேளை, காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு,
ம்.
ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு கொடுப்போம்.
ம். அதாவது சோறு அந்த மாதிரிலாம் கிடையாது,
போடவே கூடாது. அதை போட்டால் நோய் வந்துடும்.
நோய் வந்துடும்.
ஆமாம், சோத்தை வடித்து போட்டிங்கன்னா ஆட்டுக்கு நோய் வந்துடும்.
இல்லை. ம்.
ஆடு வந்து ஆறு மாதம் கிடையாது சினைப்பு டைம். இன்னும் சொல்ல போனோம்னா அஞ்சு மாதம் கூட கிடையாது. அஞ்சு மாதத்துக்கும் ஒரு அஞ்சு நாள் கம்மியாக தான் வரும். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆட்டினுடைய சினை காலம்.
ம்.
நூற்றி நாற்பத்தஞ்சு நாள், நூற்றி நாற்பத்தி எட்டு நாள், one forty two to one forty eight அதுதான் ஆட்டினுடைய சினை காலம்.
ம். சரி சரி. இந்த அடர் தீவனம் சொன்னீங்களா அது?
இந்த ஆடில் வந்து என்னென்னாக்க குட்டி ஈன போகுதுன்னாக்க அந்த பிட்டி வந்து, அதாவது இந்த வால் இருக்கு இல்லையா, வால் ரெண்டு பாகமும் குழி மாதிரி கீழே இறங்கும்.
ம். ம்.
மாடு நல்லா கட்டியிருக்கும். அது ஈன போகுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நமக்கு காட்டிடும். இன்னும் ரெண்டு நாளில் ஈனும் அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
அது லைட்டாக அதை கொடி போடுற மாதிரி போடும்.
ம்.
போட்டுனா ஈன ஆரம்பிச்சிடும்.
அதாவது
ஈனும்போது முன்கால்கள் ரெண்டு காலும் முதல்ல தண்ணி கூட வரும். தண்ணி கூடத்தோடு சேர்த்து ரெண்டு கால் வரும். ரெண்டு கால் வந்த உடனே தலையினுடைய வாய்ப்பாகம் லேசாக நாக்கை வெளியே தள்ளிட்டு வெளியே வரும்.
ம்.
அதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கா முன்காலை பிடிச்சி இழுக்கும்போது தலை அப்படியே வரும். சப்போர்ட் பண்ணி அதை வெளியே எடுக்கணும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னாக்க, கொஞ்சம் வயதான ஆடுகளாக இருந்ததுனாக்க ரெண்டாவது குட்டியும் மூணாவது குட்டியும் பையோடு போட்டுரும்.
ஓ.
பையோடு போடும்போது அதனுடைய அந்த பையை உடச்சி கரெக்டாக நம்ம எடுக்கலைனாக்க மூச்சு முட்டி இறந்து வர வாய்ப்பு அதிகம்.
ம்.
அதனால் அது பண்ண அதே மாதிரி குட்டி பிறந்த உடனே அந்த வாயில் வந்து அந்த குவளையாக இருக்கும், அந்த மேலே உள்ள அந்த இது இருக்கும், அதை எல்லாத்தையும் கையால் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி பண்ணிவிட்டு ஆடு வச்சுட்டு ஆடு எல்லாத்தையும் நக்கி எடுத்துரும்.
ம். ம்.
அப்படி இல்லைனாக்கா மூச்சு சுவா சுவாச பிரச்சனை வரும்.
அது ஈனி முடிச்ச உடனே அந்த ஆட்டுக்கு வந்து பால் சுரக்கக்காண்டி நிறைய அடர் தீவனம் மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை, அடர் தீவனம் நம்ம ஏற்கனவே நல்லா வச்சுருந்தோம்னா பால் சுரக்கிறத பற்றி கவலையே கிடையாது.
பால் சுரக்க அது எந்த மாதிரி அடர் தீவனம் வைக்கிறீங்க ஆட்டுக்குன்னு?
அடர் அடர் தீவனம் வைக்கிறதுங்கிறது அந்தந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு மாறுபடும்.
சிலவங்க இந்த உளுந்து தோல் அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ம் அது எப்படின்னா பொதுவாக வந்து ஆடு ஈன பிறகு அந்த உள்ளே இருந்து அந்த கழிவுகள் வெளியேற்றுறதுக்கு எள்ளு புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு பச்சரிசி வெல்லம் இதுகளை கொடுத்தோன்னா அந்த கழிவு வந்து வெளியேறும்.
ம். ம். கழிவு வெளியே வருது.
கழிவு வெளியேறதுக்கு
ம்.
அடர் தீவனம் நல்லா முதல்ல கொடுத்து வச்சு, அதாவது ஆடு சினைப்பருவத்திலிருந்து ஈன்ற வரைக்கும் நம்ம கொடுத்தோம்னாக்க பாலுக்கு பெரிய பிரச்சனை வராது.
ம். சரி சரி.
குட்டிக்கு பால் வரும். பால் ஆனால் என்னென்னா பால் குடிக்கிறதுல பிரச்சனை வரும். நேற்றைக்கு கூட குட்டி வந்து ரெண்டு குட்டி போட்டுச்சு.
ம்.
ஆட்டில் பால் இருக்குது, ஆனால் குட்டி பால் குடிக்க மாட்டேங்குது.
ம்.
போய் முட்டுது, இப்போ காம்பு வாயில் வச்சா குடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி டைமில் பாலை நம்ம பீச்சு எடுத்து சிரிஞ்சி ஒரு டுவெண்ட்டி எம்எல் சிரிஞ்சி எடுத்து அதை பாலை செக் பண்ணி மெதுவாக வாயில் வச்சு அதுக்கு ஃபீட் ரெண்டு நாளைக்கு ஃபீட் பண்ணி கொடுக்கணும்.
அது எதனாலும் தெரியாது. ஏன்னா அது இப்படி குடிக்கிறது காரணம்.
இல்லை, ச ஒவ்வொரு ஆட்டை பொறுத்து. சில ஆடுகள் பிறந்து முடிச்ச உடனே தன்னால் போய் போய் குடிச்சிடும். சில குட்டிகள் சில குட்டிகளுக்கு வந்து ஓவர் இதில் வந்து காம்பை வாயில் வைக்காமல் அப்படி எங்கே அப்படியே முட்டிகிட்டு இருக்கவும் முடியாது.
ம்.
அது அதான் ரீசன். அது.
இந்த தோட்டம் அமைஞ்சிருக்க இடத்த மட்டும் சொல்லிடுங்க.
வணக்கம், என் பேர் உதயகுமார். இந்த தோட்டம் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் மானூர் ஒன்றியம் களக்குடி கிராமம் அங்கே இருக்குது.
நீங்கள் முதல்ல எத்தனை கோழி எத்தனை சேவல் வாங்குனீங்க?
நான் வாங்கினது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோழி வாங்கினேன். முப்பது கோழியுமே விடை கோழியாக வாங்கினது. அதில் ரெண்டு சேவல், ரெண்டு பொட்டைக்கோழி, இப்படி எல்லாமே கலந்து கலந்து வாங்கினேன். பார்த்தா சேவல் வந்து அதிகமாகிருச்சு. அதிகமானதுக்கப்புறம் முட்டையே வரல. அப்புறம் சேவலை கொஞ்சம் குறைச்சோம். குறைச்சதுக்கப்புறம் தான் ஒரு முட்டை ரெண்டு முட்டை விடுது. ஸோ அதனால் பொட்டை பத்து பொட்டை கோழிக்கு ஒரு சேவல் இருந்தால் போதும்னு சொன்னாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ அதுபடி இப்போது மாற்றினதுக்கப்புறம் இப்போ முட்டை கிடைக்க ஆரம்பிச்சது. முதல்ல முப்பது கோழி கிட்டத்தட்ட பதிமூணு சேவல் இருந்தது. இப்போ சேவல் குறைச்சோன்னே இப்போ கோழியெல்லாம் முட்டை போட ஆரம்பிக்குது.
இப்போ உங்கள் தோட்டத்தில் கால்நடைக்குன்னு எந்த மாதிரி இடம் ஒதுக்கியிருக்கீங்க?
கால்நடைகளுக்குன்னு தனித்தனியாக இடம் ஒதுக்க வேண்டாம். ஆடு மாடு கோழியை ஒரே இடத்துக்குள்ளே போட்டோம். இப்போ நம்ம அஞ்சு ஏக்கர் தோட்டத்தில் ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் ஒதுக்கியிருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு ஏழு ஏக்கர் தோட்டத்தில் ஒரு எழுபது சென்ட் ஒதுக்கி ஃபென்ஸ் போட்டிருக்காரு. இடத்துக்குள்ளே நம்ம நிறைய மரங்கள் வச்சு விட்டோம். நம்ம ஆடு மாடு ஷெட்டு பக்கத்தில் அப்படின்னா அந்த மரத்தில் ஏறி கோழி அடையிறதுக்கும் மரம் பயன்படும், கோழிக்கு ஒரு நிழல் தர்றதுக்கும் பயன்படும். கழுகு கல்லாப்பருந்து இந்த மாதிரி எதுவும் வந்தால் கூட கோழி அந்த மரத்துக்கு அடியில் போய் கொஞ்சம் பதுங்கிக்கும். கொஞ்சம் புதர் மாதிரி இருக்கிற மரமும் ஒரு ரெண்டு மூணு மரம் வச்சு விடலாம். அது போக ஆடு மாடு இருக்கிறப்ப அந்த சாணியிலேருந்து நிறைய புழு பூச்சி உண்டாகும். அந்த நம்ம சாணியை அந்த ஷெட்டில் இருக்கிறது மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். மீதி இடத்துல இருக்கிற சாணியை அப்படியே விட்டுட்டா அது மக்கி புழு பூச்சி கரையான் உற்பத்தி ஆகும். அது கோழிக்கு நல்ல இரை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்பெனி ஃபீட்ஸ் வாங்கி போடாமல் செலவை கம்மி பண்ணிவிட்டு இருக்கிறத வச்சு நம்ம மேனேஜ் பண்ணணும். அது போக நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய வாழை இலை, எல்லா வகையான கீரைகள், இந்த காட்டுக்கீரை ஈஸியாக வளரக்கூடிய பொன்னாங்கண்ணி, இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி எல்லாம் தண்ணி இல்லாட்டியும் நல்லா வளரும். அதை மரத்தூருக்குள்ளே வச்சு விட்டோம்னா அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம பிடிங்கி பிடிங்கி கோழிக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கலாம்.
இப்போ தோட்டத்தில் கோழி, ஆடு தீவனத்துக்குன்னு தனி இடம் ஒதுக்கியிருக்கீங்களா?
இப்போ நம்ம வந்து இந்த முப்பத்தஞ்சு சென்ட்டு சுற்றி வேலி, வேலிக்கு வெளியில் வந்து சூபா புல் போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு பாத்தி மாதிரி பிடிச்சி அந்த சூபா புல் பாத்தியில் கீழே பொன்னாங்கண்ணி கீரை போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். போட்டாச்சுன்னா இப்போ சூபா புல் ஆட்டுக்கு தீவனமாச்சு, கோழி கோழிக்கு அந்த பொன்னாங்கண்ணி கீரை தீவனமாச்சு. தீவனத்துக்கு நம்ம தனியாக இடம் ஒதுக்குறதுக்கு பதிலாக இப்படி கூட பண்ணலாம். இது நிறைய இடத்த ஆக்குப்பை பண்ணாது. அதேமாதிரி நமக்கு வீட்டில் மிச்சம் மீதி ஆகக்கூடிய எந்த கழிவுனாலும் ஒரு டப்பாவில் கொண்டு வந்து கோழிக்கு போடலாம். இப்போ ஏதாவது உளுந்து வண்டு விழுந்துருச்சு, தட்டைப்பயிறு பாசிப்பயிறு வண்டு விழுந்துருச்சு, அது யூஸ் பண்ண முடியலன்னா அது கோழிக்கு நம்ம திரித்து போடலாம். அதே மாதிரி கோழி வந்து முட்டை போடலாம், கொழுப்பு அடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுப்பு அடைக்கிறதுக்கு வந்து நெல் போடலாம். நெல் போட்டோன்னா அந்த கொழுப்பை கீறிடும். அப்போ கோழி வந்து முட்டை இடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாடும் செனை பிடிக்காமல் இருந்ததுன்னா கொழுப்பு அடைச்சிருக்கிறது, கொழுப்பு பிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இடத்துல நம்ம கொழுப்பு சத்து மிகுந்த உணவு கொடுக்கக்கூடாது. இப்போ கொண்டக்கடலை ஊற வச்சு செனை பிடிக்காத மாட்டுக்கு கொடுத்துட்ருக்கக்கூடாது. செனை பிடிக்கணும்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோன்னா அந்த டைமில் ரொம்ப சத்துள்ள உணவு கொடுத்தோன்னா அது கொழுப்பு ஃபார்ம் ஆச்சுன்னா செனை பிடிக்கிறதுக்கு டைம் ஆகும். இப்போ நம்ம மாடு வந்து நல்ல இறை நல்ல தீவனம் சாப்பிட்டு பசு மாடே வந்து காளை மாடு மாதிரி இருக்கும். சைஸு நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செனை பிடிக்கல. அப்போ அந்த தீவனத்தை கொஞ்சம் மாற்றினோன்னா நம்ம அதுக்கு தக்கன மாடு சீக்கிரமாக செனை பிடிக்கும்.
கோழி ஷெட்டை நீங்கள் எந்த முறையில் சுத்தம் பண்ணுறீங்க? எந்த முறையில் பண்ணால் நல்லாயிருக்கும்?
கோழி ஷெட்டில் வந்து கீழே மணல் போட்டு வச்சுருக்குறோம். மணல் போட்டால் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸி. அந்த மணலில் அந்த ஈரம் ஃபுல்லாக உறிஞ்சிரும். அந்த மணலில் இருந்து ஈஸியாக நம்ம கோழி எச்சத்தை பெருக்கி வெளியில் அள்ளி மரங்களுக்கு இதாக போட்டுடலாம், உரமாக போட்டுடலாம். கோழி எச்சத்தையும் ஆட்டுச்சாணியும் நம்ம உடனேக்கு உடனே மரத்தை சுற்றி போட்டு விட்டுறலாம், மரத்தூரில் போட்டு விட்டுறலாம். மாட்டுச்சாணி மட்டும் மக்குனதுக்கப்புறம் போடணும்.
நம்ம கோழி ரூம்குள்ளே அடைச்சிட்றோம். நைட்டு நைட்டு அடைச்சிட்டு அதை அடுத்த நாள் காலையில் பெருக்கிட்டு மணல் போட்டு வச்சுருக்கோம் தரையில் ஃபுல்லாக. அந்த மணல்லேருந்து கோழி எச்சத்தை ஃபுல்லாக பெருக்கி எடுத்து நம்ம எல்லா மரத்துக்குமே போட்டுருவோம். மாங்கன்று, மாதுளை, கொய்யா எல்லா கன்றுக்குமே நம்ம அந்த கோழி எச்சத்தை போட்டுடலாம். அதுலேருந்து கனெக்ஷன் கொடுத்து எல்லா மழை தண்ணியுமே நமக்கு நேராக ஒரு தொட்டிக்கு போயிட்டு அங்கேருந்து கிணறுக்கு போயிடும். இந்த கோழி ஷெட்டு உள்ளே சும்மா நம்ம மிச்சம் மீதி கம்பு நம்ம தோட்டத்தில் இந்த கம்புகளை இப்படி குறுக்க கொடுத்து வச்சுருக்கிறோம். நைட்டு வந்து கோழி இது மேலே தான் அடையுது எல்லா கோழியுமே.
பல்லுயிர் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் பார்த்திங்கன்னா மாரி ராஜா. நான் வந்து சத்யா நாட்டுக்கோழி பண்ணை அப்படிங்கிற பேரில் வந்து நான் நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு வரேன். ஒரு கடந்த அஞ்சு வருஷமாக நான் நாட்டுக்கோழி வளர்க்குறேன். நம்ம ஊர் பேர் பார்த்திங்கன்னா கீழக்கலங்கல், தென்காசி மாவட்டத்தில் இருக்கும், வீரகேரளம்புதூர் தாலுகாவில் உள்ள இருக்கும். சரிங்களா? நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா சிறுவடை, எடவெட்டு, முட்டைக்கழுத்து, அதாவது கழுத்தறுத்தான் கோழி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நம்ம சுத்தமான நாட்டு ரகங்களை வளர்த்துக்கிட்டு வரோம். நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு நாள் குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள்னு குஞ்சுகளாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஆரம்பத்தில் நம்ம பண்ணும்போது தொடக்கத்தில் நம்ம முட்டைகளாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து குஞ்சுகள் வளர்த்து கோழிகளாகவும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போது கடந்த ஒரு மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பண்ணைகள்ல இருந்து நம்மகிட்ட கேட்டு வந்ததுனால பிறந்த குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள் இந்த மாதிரி வளர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொதுவாக நம்ம கோழிகளுக்கு என்ன நோய்கள் வரும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இல்லை நோய்களுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சரிங்களா? இப்போ பொதுவாக நம்ம நாட்டுக்கோழிகளை பொறுத்த வரைக்கும், பெரிய கோழிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நோய்கள்னு பார்த்தாச்சுன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து வெள்ளைக்கழிச்சல் நோயும்பாங்க, இன்னொன்று சளி பிரச்சனை. சரிங்களா? முதல்ல வந்து நம்ம வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கு உண்டான மருந்து, அதை தடுக்கக்கூடிய முறைகள், அது என்ன, அதோட அறிகுறிகள் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? வெள்ளைக்கழிச்சல் நோயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம முறையாக வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு முறையாவது நம்ம வந்து தடுப்பூசி போடணும். தடுப்பூசி பேர் பார்த்திங்கன்னா ஆர் டூ பி அப்படிம்பாங்க, இன்னொன்று ஆர்டிவிகேன்னு இருக்குது. அந்த தடுப்பூசியை பார்த்திங்கன்னா நீங்கள் கோழிகளில் ரெக்கை கடியில் நீங்கள் ஊசி போடணும். வருடத்திற்கு நீங்கள் குறைஞ்சது ரெண்டு டைம் போட்டிங்கனாலே போதும். நம்ம ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்ம வந்து இந்த வெள்ளை கழிச்சலால் வரக்கூடிய உயிரிழப்பை வந்து த தடுத்துடலாம். அப்படியே ஏதாவது ஒன்று ரெண்டு கோழிகளுக்கு வந்தாலும் கூட நம்ம அந்த சமயத்தில் உடனடியாக நம்ம நாட்டு மருந்தோ இல்லை ஆங்கில மருத்துவமோ கொடுத்து நம்ம காப்பாற்றிடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை. சளி பிரச்சனைகள் பார்த்திங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு டைமும் சீசன் மாறும்போது நம்ம கோழிகளுக்கு வந்து சளி பிடிக்கும். அதற்கு நம்ம இதுக்கு வந்து நம்ம தடுப்பு மருந்துங்கிறத விட முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம கோழிகள் குடிக்கக்கூடிய தண்ணீரிலையும் சாப்பிடக்கூடிய தீவனத்துலேயும் நம்ம வந்து நாட்டு மருந்துகள் இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக்கை வந்து ஆங்கில மருத்துவத்தில் ஆன்டிபயோட்டிக்கை வந்து ரெகுலராக நம்ம தண்ணியில் கலந்துக்கிட்டு வரணும். சரிங்களா? நாட்டு மருந்தை பொறுத்த வரைக்கும் கீழாநெல்லி, குப்பைமேனி, மிளகு, இஞ்சி இந்த கலவையெல்லாம் நம்ம அரைச்சி தண்ணியில் இல்லைன்னா தீவனத்தில் கலந்து வரணும். இல்லை நம்ம ஆங்கில மருத்துவம் போயாச்சுன்னா அதில் லிக்சன் பவுட்ரு இருக்குது, டெட்ராசைக்ளின் இருக்குது, என்ட்ரோஃப்ளாக்சின் டானிக் இருக்குது. இந்த மாதிரி பவுட்ரு மூலமாகவும் கொடுக்கலாம், டானிக்கும் இருக்குது. இல்லைன்னா நம்ம ஊசியாகவும் கொடுக்கலாம். ஜென்டாமைசின் இந்த மாதிரி டெட்ராஸ் ஆக்சி டெட்ராசைக்ளின் இந்த மாதிரி தடுப்பூசிகள் நிறைய இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம அந்தந்த சீசனுக்கு ஏற்றாப்புல முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து கோழிகளுக்கு நாட்டு மருந்து இதெல்லாம் கலந்து கொடுத்து வந்தாச்சுன்னா நம்ம முக்கியமாக என்ன சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம எ உயிரிழப்பை வந்து தடுத்துடலாம்.
இப்போ வாப்புண்ணுலாம் வரும்ல ஆட்டுக்கு, இந்த மழை சீசனில் வாப்புண்ணு, அதுக்கு ஒரு நோய், அது ஒரு நோயின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த நோய்க்கு மருந்து எப்படி போடுறீங்க?
அதாவது வாப்புன்னு வந்து புது புல் பேஞ்சு, அதாவது இப்போ கோடையில் மேய்ஞ்சி அது அடுத்து புது புல் மே மழை பெஞ்சதும் புது புல் மேயும். அந்த புது புல் மேய்ஞ்சதும் அந்த வெக்கையோட இதில் வாப்பு வாயம்மைன்னு கூட சொல்லுவாங்க, இல்லை வாப்புண்ணுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த வாப்புண்ணுக்கு வந்து மஞ்சப்பொடி, தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி போட்டு தொட்டு தொட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். லேசாக இருக்கையிலே போட்டுக்கிடணும். ஒரு வேளை வந்து தடுப்பூசி போட்டு காப்பாற்றிக்கிடலாம். ஆனால் வந்து நம்ம இந்த மருந்துக்கே கட்டுப்ப கட்டுப்படும். ஆனால் ஆரம்ப ஸ்டேஜில் இருந்து இன்னைக்கு மேயலைன்னா அதுக்கு என்ன பிரச்சனைன்னு பிடிச்சி பார்த்து உடனே ம மஞ்சப்பொடி, நல்ல நயம், தேங்காய் எண்ணெய், ஒரு சூடத்தை கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிக்கிட்டு போட்டால் கூட சரியாக வந்துடும்.